ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். This is Geography Srinivasan. Today வீடியோவில் 6th geography புக்கில் யூனிட் 1ல் வளங்கள் அப்படின்ற சாப்டர் பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வளங்கள், இதை நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்ட ஒரு விஷயந்தான். இதை நம்ம இங்கிலீஷில் Resources அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். Okay, what you mean by resources? வளங்கள் என்றால் என்ன? உங்களுக்கு புரியும்படியாக சொல்லப்போனால், வளங்கள் என்பது மனிதனுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எந்த ஒரு பொருளுமே வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அப்போது ஒரு மனிதனுடைய லைஃப்பில் பேசிக் நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வளங்கள் தான். அந்த வளங்கள் அப்படின்றது ஒரு உயிருள்ள வளங்களாக இருக்கலாம் அல்லது உயிரற்ற வளங்களாக இருக்கலாம். It can be anything in this world, but anyway இந்த வளங்களை பயன்படுத்தி தான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு 100% 75% தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறான் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வாழ்க்கையில் மனிதனுடைய தன்னுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்வாசி பங்கு இந்த வளங்களை பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையில் தேவைகளை நிவர்த்தி செய்து கொள்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வளங்களை பற்றின ஒரு புரிதல் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே. அந்த வளங்கள் வந்து உயிருள்ள வளங்களாக இருக்கலாம் அல்லது உயிரற்ற வளங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த உயிருள்ள வளங்கள் அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த எதுக்கெல்லாம் உயிர்கள் இருக்கிறதோ அதன் மூலியமாக மனிதனுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படுகிறது அப்படின்னா அது வந்து உயிருள்ள வளங்கள். எதுக்கெல்லாம் உயிர் அற்றவையாக இருக்கிறதோ அதன் மூலியமாகவும் மனிதனுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்பாடுகள் இருக்கிறது என்றால் அதெல்லாம் உயிரற்ற வளங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், உயிருள்ள வளங்கள் அப்படின்னா நுண்ணுயிர்கள், விலங்குகள், தாவரங்கள், செடி கொடிகள், மரங்கள், மனிதர்கள், இதெல்லாமே உயிருள்ள வளங்களுக்குள்ளே வந்துடும். உயிரற்ற வளங்கள் அப்படின்னா எதுக்கெல்லாம் உயிர் இல்லையோ, ஃபார் எக்ஸாம்பிள் காற்று, நீர், நிலம், ஆகாயம், நெருப்பு, வேறு என்ன சொல்லலாம், தாதுக்கள், கனிமங்கள், இரும்புகள், உலோக கனிமங்கள், உலோகம் அல்லாத கனிமங்கள், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோதாங்க விஷயம். ஸோ உங்களுக்கு இப்போ வளங்கள் அப்படின்னா என்னென்னு ஒரு பேசிக்காக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இல்லையா? சரி வாங்க, இதுக்கு மேலே வளங்கள்னால் என்ன, வளங்கள் எத்தனை வகையாக கிளாஸிஃபிகேஷன் பண்ணலாம், எதை பொறுத்து கிளாஸிஃபிகேஷன் பண்ணுறாங்க, வளங்களுடைய பயன்பாடுகள் என்னென்ன, சிறந்த எடுத்துக்காட்டுகள் என்னென்ன, வளங்களுக்கும் மனிதருக்கும் இடைப்பட்ட ஒரு நெருங்கிய தொடர்புகள் என்னென்ன அப்படின்றத பற்றின ஃபுல் வீடியோவை நம்ம இதில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பெட்வீனில் எனி கொஷின்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செக்ஷனை தெரிவிங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரி தான் வளங்கள் அப்படின்றது என்னன்னு சொல்லி ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. மனிதனின் தேவையை நிறைவு செய்யும் எந்த ஒரு பொருளும் வளம் என்று அழைக்கப்படுகிறது. அவ்வளோதான். சரிங்களா? ஸோ அது வந்து உயிர் உள்ளதாக இருக்கலாம், உயிரற்றதாக இருக்கலாம். ஏன் இது இப்படியும் சொல்லலாம், அது பண மதிப்புள்ள வளங்களாக இருக்கலாம் அல்லது பண மதிப்பற்ற வளங்களாக இருக்கலாம். பண மதிப்புள்ளது அப்படின்னா நம்ம காசு கொடுத்து வாங்கி அதை நம்ம வளங்களாக யூஸ் பண்ணலாம். அல்லது ஃப்ரீயாக கிடைக்கிது அப்படின்னா காசே கொடுக்காம அதை ஃப்ரீயாக நம்ம அந்த வளங்களை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், காசு கொடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பெட்ரோல், நிலக்கரி, அப்புறம் நேச்சுரல் கேஸஸ், அப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள். பணமே இல்லாமல் ஃப்ரீயாக நமக்கு அன்றாடம் கிடைச்சிட்டே இருக்குது அப்படின்னா காற்று, சூரிய வெளிச்சம், தண்ணீர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லலாம். தண்ணீர் அப்படின்றது ஆல்வேஸ் நமக்கு எப்பவுமே ஃப்ரீயாக கிடைக்காது. Sometimes it is possible means sometimes நமக்கு ஃப்ரீயாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஃப்ரீயாக தான் கிடைச்சிட்டு இருந்தது, பட் இப்போ அப்படி கிடையாது. தண்ணீர் அப்படின்றது அரசியலாக மாறிடுச்சு. சரி, அதை பற்றி பேச வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வளங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? சரிங்களா? வளங்களை வந்து நம்ம மூன்று வகையாக பிரிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இயற்கை வளங்கள், ரெண்டாவது மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள், மூன்றாவது மனித வளங்கள். என்னங்க? இயற்கை வளங்கள், மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள், கடைசியாக மனித வளங்கள். இந்த மூணில் ரொம்ப ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த இயற்கை வளங்கள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா உலகம் உருவான உடனேயே இந்த இயற்கை வளங்கள் தான் பிற உயிர்கள் பிறப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அந்த உயிரினங்கள் இந்த இயற்கை வளங்கள்ல வந்து நிறைய Resources எடுத்துக்கிட்டு ஒன் பை ஒன்றா ஒன் பை ஒன்றா இந்த உலகத்தை க்ரோத் பண்ணாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் மனிதன் உருவானான். மனிதனே கடைசியில் ஒரு வளமாகவே மாறிட்டான். சரிங்களா? இப்போ மனிதன் ரொம்ப அதீத தேவையின் காரணமாக ரொம்ப அவனுடைய நீட்ஸ் ரொம்ப அதிகமாகிறதுனால அவங்களுடைய தேடலும் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ அதனால் இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி பயன்படுத்தி மனிதன் முன்னேறிக்கிட்டே இருக்கிறான். அதனால் மனிதன் முன்னேறிட்டே இருக்கிறதுனால இருக்கக்கூடிய வளங்களை அழிச்சிக்கிட்டே வரான். அதை இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது நம்ம வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தியாகவும் உள்ளது. சரிங்களா? அப்படி பார்க்கும்பொழுது இப்போ நாம் இயற்கை வளங்கள்லாம் என்ன, மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள்லாம் என்னென்ன, தென் மனித வளங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். சரிங்களா? நம்ம இதில் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது இயற்கை வளங்கள், நேச்சுரல் Resources. ஓகேங்களா? நேச்சுரல் Resources. சரி, இதுக்கான டெஃபினேஷன், இயற்கையிலிருந்து நேரடியாக பெறப்படக்கூடிய அனைத்து வளங்களும் இயற்கை வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் நீர், காற்று, மண் மற்றும் கனிம வளங்கள், இதை பற்றி சொல்லலாம். சரிங்களா? கனிம வளங்கள் இதெல்லாம் சொல்லலாம். அது மட்டுமா, வேறு என்ன சார் இருக்குது? தென் நம்மை சுற்றியுள்ள இயற்கை தாவரங்கள் மற்றும் விலங்குகள் அனைத்துமே எதுக்குள்ளே வரும்? இயற்கை வளங்களுக்குள்ளே வரும். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இயற்கை வளங்களுடைய பயன்பாடானது எதை பொறுத்து அமையும்? என்னங்க, இயற்கை வளங்களுடைய பயன்பாடு எதை பொறுத்து அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை வளங்கள் காணப்படக்கூடிய இடம் மற்றும் காணப்படக்கூடிய நிலை, அது போக அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வரக்கூடிய தொழில்நுட்பம் ஆகியவற்றை சார்ந்தது. இந்த மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது, இப்போ இயற்கை வளம்னா என்னன்னு சொல்லிட்டேன். இயற்கையிலிருந்து நேரடியாக பெறக்கூடிய அனைத்துமே இயற்கை வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த இயற்கை வளங்களுடைய வகைப்பாடு அதை பற்றி பார்க்க போனால் அது எப்படி நம்ம கிளாசிஃபிகேஷன் பண்ணலாம்? இயற்கை வளங்களுடைய வகைப்பாட்டை அதனுடைய தோற்றம், வளர்ச்சி நிலை, புதுப்பித்தல், பரவல் மற்றும் உரிமை ஆகியவற்றின் அடிப்படையில் இதை நம்ம கிளாசிஃபிகேஷன் பண்ணலாம். சரிங்களா? 1 2 3 4 5. ஸோ இந்த 5 வகையாக பிரிக்கலாம். இது 5 வகையில் ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறோம். சரிங்களா? இப்போ தோற்றத்தின் அடிப்படையில் எப்படி சார் பிரிக்கலாம்? பாருங்கள், தோற்றத்தின் அடிப்படையில் இயற்கை வளங்களை எப்படி பிரிக்கலாம்? இதை வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். எப்படிங்க? ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து உயிரியல் வளங்கள், இன்னொன்று உயிரற்ற வளங்கள். இங்கிலீஷில் பயோட்டிக் Resources, ஏபயோட்டிக் Resources. ஓகேங்களா? சரி, உயிரியல் வளங்கள் அப்படின்றத ஏன் தோற்றத்தின் அடிப்படையில் கீழே கிளாஸிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதை பார்க்கும் பொழுது ஒரு தோற்றத்தின் அடிப்படையில் நம்ம கிளாஸிஃபிகேஷன் பண்ணிட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், அதனுடைய அப்பியரன்ஸ் தான் அது காரணம். அது உயிர் உள்ளதா அல்லது உயிரற்றதா அப்படின்றத நம்ம பார்க்கும் பொழுதே தோற்றத்தின் அடிப்படையில் நம்ம கிளாஸிஃபிகேஷன் பண்ணிட முடியும். அதனால தான் தோற்றத்தின் அடிப்படையில் இதை கொண்டு வந்திருக்காங்க. சரி, இப்போ நாம உயிரியல் வளங்கள்னால் என்னென்ன, அதுக்கான எடுத்துக்காட்டுகள் பார்த்தலாம். உயிருள்ள அனைத்தும் உயிரியல் வளங்களுக்குள்ளே வந்துடும். உதாரணம் தாவரங்கள், நுண்ணுயிர்கள், விலங்குகள், இதெல்லாமே உயிருள்ள வளங்கள். ஓகேங்களா? அடுத்தது உயிரற்ற வளங்கள் பார்க்கலாமா? உயிரில்லாத அனைத்து வளங்களும் உயிரற்ற வளங்கள் எனப்படும். ரொம்ப ஈஸி தானே. இதுக்கான உதாரணம் நிலம், நீர், காற்று மற்றும் கனிமங்கள், இதெல்லாமே சொல்லலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயிருள்ள மற்றும் உயிரற்ற அப்படின்றது ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது கிடையாது. உயிருள்ள வளங்கள் இல்லாமல் உயிரற்ற வளங்கள் கிடையாது, உயிரற்ற வளங்கள் இல்லாமல் உயிருள்ள வளங்கள் கிடையாது. ரெண்டுமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டுமே சார்ந்து தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஒரு வளங்கள் என்பது மனிதனுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதுன்னு சொல்லியிருப்பேன். அது வந்து உயிருள்ள வளங்களாக இருக்கலாம் அல்லது உயிரற்ற வளங்களாகவும் இருக்கலாம் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இல்லையா? அதுதாங்க இது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கான குட் எக்ஸாம்பிள்ஸ் ஆல்சோ கீழே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 6th standard school students எளிமையாக புரிஞ்சிக்கக்கூடிய வகையில் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் டிஎன்பிஎஸ்சி அண்டு ஃபாரஸ்ட் ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து நீங்கள் இதில் படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமம் காட்ட தேவையில்லை. சரிங்களா? ஓகே, ரொம்ப எளிமையான முறையில் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த சுரங்கத் தொழில் எப்படி உருவானது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அன்றைய கால மனிதனுடைய தேவை எப்படி இருக்குது, இப்போ இந்த காலத்து மனிதனுடைய தேவை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேறுபடுகிறது. அந்த காலத்தினுடைய மனுஷனுடைய தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறு சிறு தேவைகளாக தான் இருந்தது. அவனுடைய தேடலும் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மனிதனுடைய தேவை மற்றும் நீட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அவனுடைய தேவை ரொம்ப அதிகமாகிட்டே போகிறதுனால இருக்கக்கூடிய வளங்கள் ரொம்பவே பாதிப்படையுது. சரிங்களா? சரி வாங்க, இதுக்கான வரலாற்று சம்பவத்தை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த சுரங்கம் எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கால மனிதனுடைய முக்கியமான தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா பழங்கால மனிதனுடைய தேவைகள் அப்படின்றது மூன்றே மூன்று தாங்க. சரிங்களா? மூணே மூணு தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு, உடை, இருப்பிடம். இது மூணு பேஸ் பண்ணி தான் அந்த காலத்து மனிதன் வாழ்ந்துட்டு இருந்தான். அது போக தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக முதல்நிலை செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல், மீன் பிடித்தல் மற்றும் காட்டு வளங்களை சேகரித்தல் போன்ற செயல்பாடுகளில் அவன் ஈடுபட்டு வந்துருந்தான். நாளடைவில் அதுக்கும் ஒரு பற்றாக்குறை ஏற்படுது. அதன் விளைவாக தன்னுடைய தேவைகளை வேறு ஏதாவது வகையில் பூர்த்தி செய்து கொள்ள முடியுமா அப்படின்னு நினைக்கும் போது தான் என்ன பண்ணுறாங்க, விவசாயம் மற்றும் கால்நடைகளை பயன்படுத்தி அதுக்குண்டான தேவைகளை நிறைவு செய்து கொள்கிறான். இது முக்கியம். சரிங்களா? ஓகே, இப்போ விவசாயம் கற்றுக்கிட்டான் மனுஷன், விவசாயம் கற்றுக்கிட்டான். அடுத்து என்ன பண்ணுறான், விவசாயத்தின் மூலியமாக அந்த விவசாயத்தை உழுது அதை மேம்படுத்துவதற்காக என்ன செய்கிறான், அவன் முதலில் விவசாயத்திற்காக சில கருவிகள் அவனுக்கு நீடு தேவைப்படுது, கருவிகளை செய்ய நீடு தேவைப்படுது. அதனால் என்ன பண்ணுறான், பூமியில் தோண்டி பார்க்குறான். தோண்டி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அவனுக்கு கிடைக்கிறது தாமிரம் கிடைக்குது, அதன் பிறகு இரும்பு கிடைக்குது. இப்படி தோண்டி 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 அவனுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டே போகும்போது ஒரு கட்டத்தில் அவனுக்கு நிறைய ப்ரீசியஸ் மெட்டல்ஸ் நிறைய கிடைச்சிருது. சரிங்களா? விலை மதிப்புள்ள சில உலோகங்கள், தங்கம், பிளாட்டினம், இந்த மாதிரி சம்திங் சொல்கிற ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த மாதிரி கிடைச்சிருந்தனால கடைசியில் நாளடைவில் என்ன மாறிடுச்சு, அந்த மாதிரி பூமியை அகழ்ந்து எக்ஸவேஷன் பண்ணி எடுக்கக்கூடிய, எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய அந்த தொழிலுக்கு சுரங்கத் தொழில் என்று பெயர். அப்போ வந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுரங்கத் தொழில் அப்படின்றது முதல்நிலை செயல்பாடுகளுக்குள்ளே வந்துடும். இந்த முதல்நிலை செயல்பாடான சுரங்கத் தொழில் என்பது அப்பொழுது முதல் இப்போ நிலையில கூட சுரங்கத் தொழில் தான் அனைத்து பொருளாதார செயல்பாடுகளிலும் முன்னிலை வகிக்கின்றது. சரிங்களா? ஒரு நாட்டுக்குள்ளே சுரங்கத் தொழில் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பொறுத்து தான் அந்த நாட்டினுடைய எக்கனாமிக் க்ரோத் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சுரங்கத்தில் தானே அதிகபட்சமான கனிமங்கள்லாம் கொட்டி கிடக்குது. கனிமங்களை நம்ம மனிதனுக்கு தேவையான வளங்களை மாற்றி அமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப வளமுள்ள நாடாக கருதப்படுகிறது. அதனால தான் சைனா பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு சுரங்கத் தொழில் கொண்டுள்ள ஒரு நாடாக கருதப்படுகிறது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சியின் அடிப்படையில் எப்படி நம்ம இயற்கை வளத்தை பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று கண்டறியப்பட்ட வளங்கள், இன்னொன்று மறைந்திருக்கும் வளங்கள். அப்படின்னு என்னங்க கண்டறியப்பட்ட வளங்கள் அப்படின்னா இது வரைக்கும் எதெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்குமோ அதனுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாம் நமக்கெல்லாம் அத்துப்படி தெரியும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டறியப்பட்ட வளங்கள் அப்படின்றது தற்பொழுது பயன்படுத்தப்படுவதும் அதன் இருப்பின் அளவும் கண்டறியப்பட்டுள்ளது. அதுதான் ஃபார் எக்ஸாம்பிள் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி பற்றி நம்ம சொல்லலாம். இன்னும் எத்தனை நாளைக்கு அது நீடிக்கும், அது அதனுடைய பண்பு எப்படி, அதனோட கேரக்டர் எப்படி, அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. அதுதான் கண்டறியப்பட்ட வளங்கள். அது மட்டுமா பெட்ரோலை சொல்லலாம், நிலக்கரி அந்த டீசல் பற்றி எல்லாமே சொல்லலாம். இப்போ மறைந்திருக்கக்கூடிய வளங்கள் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா தற்பொழுது அதிக பயன்பாட்டில் இல்லாததும் அதன் அளவு மற்றும் இருப்பிடம் அறியப்படாமலும் இருப்பதாகும். சரி, அதுக்கப்புறமா இந்த வளத்தினை எடுத்து பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்பங்கள் இன்னும் வளர்ச்சியடையவில்லை. எடுத்துக்காட்டு வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடலில் காணப்படக்கூடிய ஈஸ்ட், கடல் ஈஸ்ட்டை பற்றி சொல்லலாம். கேள்விப்பட்டீங்களா? மரைன் ஈஸ்ட். அதுதான் இப்போ கடலில் மறைந்திருக்கக்கூடிய வளங்கள். அதை கண்டுபிடிச்சி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை நம்மளால் முழுமையாக பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட அந்த டெக்னாலஜி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் அந்த கடல் ஈஸ்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடல் ஈஸ்ட் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா இது கடலிலும் காணப்படும், நிலப்பரப்பிலும் காணப்படும். சரிங்களா? இப்படி பார்க்கும் பொழுது கடல் ஈஸ்ட் அப்படின்றது நிலப்பரப்பில் காணப்படக்கூடிய ஈஸ்டை விட நல்ல ஒரு ஆற்றல் மிகுந்தது. இந்த சத்தை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பிரித்து எடுத்து அதை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க? ரொட்டி தயாரித்தல், மது வடித்தல், திராட்சை ரசம் தயாரித்தல், உயிரி எத்தினால் தயாரித்தல் மற்றும் மருத்துவ புரதம் தயாரித்தல், இது போன்ற பயன்பாடுகளுக்கு கடல் ஈஸ்ட்டை பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? அப்போது கடல் ஈஸ்ட் என்பது எதற்கு சிறந்த எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டாங்கன்னா மறைந்திருக்கும் வளங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. That's all. ஓகேங்களா? அடுத்தது புதுப்பித்தலின் அடிப்படையில் சாரி, புதுப்பித்தலின் அடிப்படையில் இயற்கை வளங்களை எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா இரண்டு வகையாக வகைப்படுத்தப்படுகிறது. ஒன்று புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், இன்னொன்று புதுப்பிக்க இயலாத வளங்கள். இங்கிலீஷில் இதை தான் நம்ம renewable resources, non renewable resources அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். Okay, what you mean by renewable resources அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரிசோர்ஸஸ் இருக்குது, அதை நம்ம எடுத்து யூட்டிலைஸ் பண்ணுறோம். ஒன்ஸ் நம்ம கன்சியூம் பண்ணிட்டோம், பயன்படுத்திட்டோம் அப்படின்னா திரும்ப அது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அதுதான் இங்கே மேட்ரு. திரும்ப கிடைச்சிது அப்படின்னா அது ரெனியூவபிள் ரிசோர்ஸஸ், புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளங்களுக்குள்ளே வந்துடும். ஒன்ஸ் நம்ம கன்சியூம் பண்ணிவிட்டு பயன்படுத்திட்டு பிறகு அதை நம்ம மீண்டும் அதை பெற முடியுமான்னு கேட்டிங்கன்னா சில வளங்களை பெற முடியாது. அப்படிப்பட்ட வளங்கள் அப்படின்றது திரும்ப பெறாத வளங்கள் அல்லது புதுப்பிக்க இயலாத வளங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு முறை பயன்படுத்தப்பட்ட வளங்கள் பின்னர் கால சுழற்சிக்கு ஏற்ப புதுப்பித்து கொள்ள இயலும். அப்படிப்பட்ட வளங்கள் புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணம் நீர், காற்று, சூரிய ஒளி, இதெல்லாமே மீண்டும் மீண்டும் நம்மளால் புதுப்பித்துக் கொள்ள முடியும். ஸோ ரெனியூவபிள் ரிசோர்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் இந்த ரெனியூவபிள் ரிசோர்ஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வளங்களை தவறாக பயன்படுத்தும் பட்சத்தில் இது மிக மிக குறைஞ்சு போகவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? என்னதான் சூரியன், காற்று இதெல்லாம் வந்து நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்குது அப்படின்னாலும் அதை சரியான முறையில் பயன்படுத்தலை அப்படின்னா அது waste of time and waste of energy. நாளடைவில் அது குறைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால பார்த்து சேஃப்டியை யூஸ் பண்ணணும். Because of அடுத்த ஜென்ரேஷன் நம்ம அதை விட்டு வைக்கணும். சரிங்களா? ரெண்டாவது, அடுத்தது புதுப்பிக்க இயலாத வளங்கள். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இதுவை தீர்ந்து போகக்கூடிய வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? ஓகே, இந்த வளங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏன் தீர்ந்து போகக்கூடிய வளங்கள் அப்படின்னு சொல்கிறோம்னா, ஒன்ஸ் நம்ம கன்சியூம் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பின்னாடி நமக்கு வந்து ஒரு வேஸ்ட்டாக தான், ஒரு கழிவு பொருளாக தான் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நிலக்கரி எரித்து சாம்பலாக்குறோம், பின்னாடி நமக்கு என்ன கிடைக்கும்? ஹீட்டு கிடைச்சதுக்கப்புறமா அது கடைசியாக நமக்கு சாம்பல் தான் கிடைக்கும். பெட்ரோல் மற்றும் டீசல்லாம் யூஸ் பண்ணி ஒரு வெப்ப ஆற்றலை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோம், ஒரு வெஹிக்கிள் ஓட்டுறோம், கடைசியாக நமக்கு என்ன கிடைக்கும்? கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடு இது போன்ற கழிவு தான் கிடைக்கும். திரும்ப அந்த புகையை எடுத்து நம்மளால் திரும்ப ரீயூட்டிலைஸ் பண்ணி பெட்ரோலை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பீடி குடித்தா புகை வரும், புகை இழுத்தா பீடி வருமா? அந்த மாதிரி தான் இந்த புதுப்பிக்க இயலாத வளங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அவ்வளோதாங்க. சரிங்களா? அதுவும் இல்லாமல் இது ஒன்ஸ் வந்து உருவாக பல ஆயிரம் வருஷங்கள் ஆகும், நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும். சரிங்களா? இப்போ நிலக்கரி யூஸ் பண்ணுறோம், இதெல்லாம் பல மில்லியன் வருஷம் வந்து ரொம்ப பழமையான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதை யூஸ் பண்ணிட்டோம், திரும்ப அது உருவாகுமான்னு கேட்டீங்கன்னா திரும்ப அது உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. ஆனால் மனுஷன் இருக்கிற வரைக்கும் அது இப்போதைக்கு மறுபடியும் உருவாகாது. அதெல்லாம் நேச்சுரலாக அதுவாக கிடச்சிது. அதனால தான் நம்ம வந்து பிளாக் கோல்டு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதுவும் இல்லாமல் இது நாளுக்கு நாள் மக்கள் தொகை வளர்ச்சி கேட்டது போல் இதனுடைய பயன்பாடு ரொம்ப அதிகமாகிட்டே போகிறதுனால பூமிக்கு அடியில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய மினரலுடைய அளவு டெபாசிட் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அதனால் அப்படி பார்க்கும்போது பின்னாடி இது ரொம்ப நாளைக்கு நீடித்து வராது. அதனால் பார்த்து பக்குவமாக அதை யூஸ் பண்ணணும். சரிங்களா? தென் இதுக்கான எடுத்துக்காட்டு நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு மற்றும் கனிமங்கள், இதெல்லாமே தீர்ந்து போகக்கூடிய வளங்கள் அல்லது மீண்டும் புதுப்பிக்க இயலாத வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. பார்த்து வச்சுக்கோங்க, ப்ரீவியஸ் இயரில் ஏற்கனவே கேட்கப்பட்ட ஒரிஜினல் கொஷின். ஓகேங்களா? Next one.
பரவலின் அடிப்படையில் இயற்கை வளங்களை எவ்வாறு வகைப்படுத்தப்படுகின்றனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம உள்ளூர் வளங்கள் மற்றும் உலகளாவிய வளங்கள் என்று வகைப்படுத்தலாம். உள்ளூர் வளங்கள் அப்படின்னா ஒன்று லோக்கலைஸ்டாக இருக்கக்கூடிய சில வளங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஏதேனும் குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமே காணப்படக்கூடிய சில வளங்கள், அதை வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கான எக்ஸாம்பிள் கனிமங்களை சொல்லலாம். கனிமங்கள் அப்படின்னா ரொம்ப ரேராக சில பர்டிகுலர் ரீஜனில் மட்டும்தான் பார்க்க முடியும். சேலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரும்பு அப்படின்னு சொல்லலாம். அதே சிவகங்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபைட் அப்படின்னு சொல்லலாம். ஏற்காடு, சேலம் ஏற்காடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அலுமினியம், அதாவது என்ன சொல்கிறது, பாக்சைட் தாதுக்கள் சொல்லலாம். இந்த மாதிரி பர்டிகுலர் ரீஜனில் மட்டும் கிடைக்குது அப்படின்னா அந்த உள்ளூர் வாசிகள் வந்து கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் நம்ம என்ன சொல்கிறோம், உள்ளூர் வளங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது சில வளங்கள் உலகின் அனைத்து பகுதிகளிலும் காணப்படுகின்றன. அவ்வாறு காணப்படக்கூடிய வளங்களுக்கு உலகளாவிய வளங்கள், யூனிவர்சல் Resources அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? லோக்கலைஸ்டு ரிசோர்ஸஸ்க்கும் யூனிவர்சல் ரிசோர்ஸஸ்க்கும் இதாங்க எக்ஸாம்பிள். தென் இதுக்கான குட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி மற்றும் காற்று. பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியும் காற்றும் வந்து யாருக்கு தான் சொந்தம்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு ரிசோர்ஸஸ். அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், உலகளாவிய வளங்கள் அப்படின்ற விஷயத்துக்கு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், உரிமையின் அடிப்படையில், on the basis of ownership. இதை வந்து நம்ம 4 கேட்டகரியாக பிரிக்கலாம். தனிநபர் வளங்கள், சமூக வளங்கள், நாட்டு வளங்கள் மற்றும் பன்னாட்டு வளங்களாக பிரிக்கலாம். தனிநபர் வளங்கள் அப்புறம் என்னங்க பாருங்கள், நாலுக்குமே இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. தனிநபர் வளங்கள் அப்படின்றது ஒரு தனிநபர் மட்டுமே உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு சொத்து வகையாக இருக்கலாம். அதாவது அடுக்குமாடி கட்டடங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். சமூக வளங்கள் அப்படின்றது ஒரு பகுதியில் வாழும் மக்கள் தங்கள் பகுதியில் உள்ள வளத்தினை பயன்படுத்திக் கொள்வார்கள். இது சமூக வளம் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு பூங்கா. நாட்டு வளங்கள் அப்படின்றது ஒரு நாட்டினுடைய அரசியல் எல்லைக்கு உட்பட்ட நிலப்பகுதிகள் மற்றும் பெருங்கடல் பகுதிகளுக்கு உட்பட்ட வளங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் வெப்பமண்டல மழைக்காடுகள். சரிங்களா? வெப்பமண்டல மழைக்காடுகள். அந்த வெப்பமண்டல மழைக்காடுகள் எந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப யூசஸ் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காடுகள் வந்து உலகின் பெரும் மருந்தகம் என்று அழைக்கப்படுகிறது. வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் ஃபார்மசி அப்படின்னு சொல்கிறோம். இதுங்க இந்த வெப்பமண்டல மழைக்காடுகள். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மொத்த தாவர இனங்களில் 25% தாவரங்கள் மருத்துவ குணம் கொண்டவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு சின்கோனா. இது பார்த்திங்கன்னா மலேரியா, டெங்கு போன்ற நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய, குணப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு தாவரமாக கருதப்படுகிறது. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். சரிங்களா? இது சும்மா நான் நோட் பண்ணிக்கோங்க. பயாலஜியில் ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். நெக்ஸ்ட் ஒன், நாலாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டின் எல்லைக்கும் உட்படாத மிக பரந்த பெருங்கடல் பகுதியில் காணப்படக்கூடிய வளங்கள் பன்னாட்டு வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இன்டர்நேஷ்னல் Resources என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ண முடியுமா? பண்ணலாம். பட் அதுக்கான ஒப்பந்தங்கள் போடப்பட்டு தான் அதை நம்ம யூஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் திமிங்கல புனுகு. அதான் சார் திமிங்கல புனுகு, திமிங்கல புனுகு பார்த்துருக்கீங்களா? It is very very costliest material. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா திமிங்கலத்தினுடைய வாந்தி, சொல்லும்போதே முகம் சொல்லிக்கிறீங்களா? முகம் சொல்லிக்கிற அளவுக்கு இது ஒன்றும் அவ்வளோ மோசமான ஒரு விஷயம் கிடையாது. திமிங்கலம் சாப்பிட்டது போக அதனுடைய வாந்தி தான் இது. இந்த திமிங்கல புனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து வாசனை திரவியங்கள் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. சரி, இது எந்த அளவுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, இது ஒரு 0.454 கிலோகிராமே கிட்டத்தட்ட 63,000 அமெரிக்கன் டாலர் மதிப்புடையது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இன்றைய விலையில் ஒரு அமெரிக்க டாலர் ஈக்குவல் டு 83 ரூபா டு 84 ரூபா வரைக்கும் போகுது. அப்போது 83 ரூபான்னு எடுத்துக்கிட்டால் கூட 83 இன்ட்டு 63,000 அமெரிக்க டாலர் போட்டு பாருங்கள், உங்களுக்கு என்ன விடை கிடைக்குதுங்க. சரிங்களா? Okay, next one. So இந்த திமிங்கல புனுகு அப்படின்றது இது ஒரு வகையான திடப்பொருள். எங்கேருந்து கிடைக்கிது? ஸ்பெர்ம் திமிங்கலத்திலிருந்து பெறப்படக்கூடிய ஒரு திடப்பொருள். ஓகேங்களா? ஓகே, இது ஒரு பவுண்டு மட்டும், ஒரு பவுண்டு அப்படின்றது 0.454 கிலோகிராம். அதனுடைய மதிப்பு 63,000 அமெரிக்க டாலர்களுக்கு சமமானது. ஏற்கனவே பாலிமர் நியூஸில் ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரீசெண்டாக ஒருத்தர் மீன் பிடிக்க போகும்போது கடலில் அவருடைய வலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 2 கிலோ 3 கிலோ அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு திமிங்கல புனுகு கிடச்சிது. அதை வந்து விற்று 2.5 கோடிக்கு சம்திங் ஏதோ சேல்ஸ் பண்ணி பெரிய பணக்கார ஆகிட்டு தான் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் வந்து ரீசெண்டாக நியூஸ் பார்த்தேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள். சரிங்களா? மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்களை மேன்மேட் Resources அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன சார் மேன்மேட் ரிசோர்ஸ்னால், மனிதன் அவனுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருளை இன்னொரு பொருளை மாற்றக்கூடிய ஒரு மிஷினோ இல்லை ஏதாவது ஒரு டெக்னாலஜியோ கண்டுபிடிச்சி வச்சுருக்கான் அப்படின்னா அதுக்கு பேர் தாங்க மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள். அவனுக்கு என்ன தேவையோ அந்த தேவை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக ஒரு டெக்னாலஜி உருவாக்கியிருப்பான், அதுதான். ஸோ இயற்கை வளங்கள் தொழில்நுட்பத்தினால் மாற்றுருவாக்கம் செய்யப்பட்டு புதிய பொருள்களாக கிடைக்கின்றன. அவ்வாறு பெறப்பட்ட வளங்களையும் மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள் என்று அழைக்கின்றோம். எடுத்துக்காட்டு, கரும்பிலிருந்து கிடைக்கும் சர்க்கரை மனிதனால் உருவாக்கப்பட்ட எல்லா கட்டுமானங்களும் மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்களாகும். எடுத்துக்காட்டு பாலங்கள், வீடுகள், சாலைகள், இதெல்லாம் சொல்லலாம். ஏன்னா கரும்புலேருந்து டைரெக்டாக நம்மளால் சுகர் எடுத்துக்க முடியுமா? ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் கரும்புலேருந்து சர்க்கரை எடுத்துக்க முடியும். அப்போ அந்த டெக்னாலஜி யார் கண்டுபிடிச்சா? மனுஷன் தான். அப்போ அந்த டெக்னாலஜி கண்டுபிடிச்ச மனுஷனை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? மனித வளங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சாரி, மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள் அப்படின்னு சொல்கிறோம். மூலப்பொருட்களிலிருந்து வேறு பயன்பாட்டு பொருட்களாக மாற்றும் இச்செயல்பாடு இரண்டாம் நிலை செயல்பாடுகள் என்று அழைக்கின்றோம். செகண்டரி ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ பிரைமரி ஆக்டிவிட்டீஸில் என்னங்க? வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல், சுரங்கம் தோண்டுதல், இந்த மாதிரி வேறு சிந்தி உழைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் முதல்நிலை செயல்பாடுகள். வேளாண்மை கூட சொல்லலாம். அப்போது வேளாண்மை மூலம் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச எல்லா பொருட்களையும் மனிதன் பயன்படுத்தக்கூடிய பயன்பாட்டு பொருட்களாக மாற்றப்படக்கூடிய ஒரு இடம் ஃபேக்ட்ரி அண்ட் இண்டஸ்ட்ரீஸ். அந்த ஃபேக்ட்ரி அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் என்னன்னு சொல்கிறோம்? Secondary activities. Okay, உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜு. சரிங்களா? அது ஒரு ரோடுவே. கடல் யாராவது பாலம் கட்ட முடியுமா நினச்சி பார்த்துருப்பீங்களா? ஆனால் கட்டியிருக்காங்க. என்ன காரணம்? மனிதனுடைய திறமை. அடுத்தது மனித வளம், ஹியூமன் Resources. இயற்கையிலிருந்து புதிய வளங்களை உருவாக்கும் தனிநபர் குழுக்கள் தான் நம்ம மனித வளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
இந்த மனிதன் அப்படின்றவன் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம ஒரு தனி ஒரு வளமாக தான் நம்ம பார்க்குறோம். மனிதன் அப்படின்றது ஒரு தனிப்பட்ட ஒரு மனித வளம் தான், ஹியூமன் Resources, HR. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், எதனால் மனிதனை வந்து ஒரு வளமாக பார்க்குறோம் அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கிற ஒரு உடல்நலம், கல்வி, அறிவை யூஸ் பண்ணி வேறு ஒரு மனிதனாக மாறுறான். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய கல்வி, உடல்நலம், அறிவை பயன்படுத்தி ஒரு மருத்துவராகவோ, ஆசிரியராகவோ, அறிவியலராகவோ, வக்கீலாகவோ, போலீஸாகவோ ஏதாவது ஒன்று மாறுறாங்க இல்லையா? அதாங்க விஷயம். சரி, அடுத்தது மூன்றாம் நிலை செயல்பாடுகளையும் அப்படியே போகிற போக்கில் பார்த்துடலாம். இந்த முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை பகிர்வதற்கான ஒரு போக்குவரத்து மற்றும் வணிக அமைப்பை நம்ம என்ன சொல்கிறோம்? டெர்ஷரி ஆக்டிவிட்டிஸ் சொல்லக்கூடிய மூன்றாம் நிலை செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதுக்கான சிறந்த எக்ஸாம்பிள் வங்கி, வணிகம் மற்றும் தகவல் தொடர்புத்துறை. இவங்க எல்லாமே முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை செயல்பாடுகளில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வந்து மக்களிடம் சரியான அளவில் கொண்டு, சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்துறாங்க. வங்கி அது ஒரு சர்வீஸ் செக்டர், வணிகம் ட்ரேட் அது ஒரு சர்வீஸ் செக்டர், தென் தகவல் தொடர்புத்துறை அது ஒரு சர்வீஸ் செக்டர். சரிங்களா? Okay, next one. அடுத்தது வளங்களை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் காந்தியடிகள் ஒன்று சொல்லியிருக்காரு, ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் சொல்லியிருக்காரு. வளங்கள் மனிதனின் பேராசைக்கு மட்டும் அன்று, அவனது தேவைக்கு மட்டுமே. பேராசைக்கெல்லாம் கிடையாது, தேவைக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், பேராசைக்கெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு இது நீடிக்காது. நம்மளுடைய தேவைக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுவே மோர் தென் எனஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, தென் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வளங்களை வந்து திட்டமிடுதல் எப்படி, sources planning and management, then வளங்களை வந்து எப்படி பாதுகாக்கிறது, கன்சர்வேஷன் ஆஃப் Resources, இதை பயன்படுத்தி நம்ம எப்படி வளங்களை வந்து சரியான முறையில் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், எப்படி நம்ம சேமித்து வைக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது நமக்கு போதும். ஸோ 6th geography புக்கில் யூனிட் 1ல் வளங்கள் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை நம்ம இப்போ முடிச்சிட்டோம். அடுத்து வந்து 7th 8th அப்படியே போயிட்டே இருப்போம். ஸோ இந்த பேசிக் கான்செப்ட் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.